முட்டை வாராய வாரி ஐயா வந்தாரே
உனக்கு டியூட்டி தான்.
ஏ வந்தாரே வரு சுந்தர
நல்லா எடு ஃபுல்லா. முதல்ல எடுத்தது பூரா கைத்தோட தான் இருந்தது, மூஞ்சே காணாண்டா.
யாரா பையா?
ஒழுங்கா கால் நீட்டு.
ஏய், நான் தான் பையன்.
ஐ, நான் ஆள் தெரியுதா?
ஆ குடிஸ் காட்டேன்.
நீயா?
நான் ஆள் தெரியுதா?
தெரியலையே.
நான் மாப்பிள்றா மாப்பிளை,
ஓ மாப்பிள்ள கல்யாணத்துக்கு வந்துக்கிறியா?
மலையாளத்தரசன் புளியாங்கொட்ட ராஜன்.
மலையாளத்து அரசர். உன் பேரு புள்ளையங்கட்டியா?
ஏய், கொட்டை கொட்டை.
கொட்டை எடுத்துதா கொட்டை எங்க?
ஐ, எனக்கு என்ன வேலை தெரியுமா?
உனக்கு என்ன வேலை?
நான் வியாபாரி.
குட்டிசே உன் இது
ஓ வியாபாரி.
அண்ணாமலை கண்ணார மாதிரி இல்ல,
லைட் ஆயிட்டான் இல்லை அப்புறம்
ஆ
பெரிய வியாபாரி.
வலிக்கும்.
பெரிய வியாபாரி. என்ன வியாபாரி?
தென்னாட்டு கருவாதி புண்ணாக்கு வியாபாரி. வடநாட்டு கதிபதி வைக்காது வியாபாரி.
ஓ வக்கீல் வியாபாரி.
எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
டேய் கலிகானல்ரா கல்யாணம். கல்யாணம்.
மூணு பொண்ணு, மூணு பொண்ணு.
மூணு பொண்ணு. பொண்ணியா? பொண்ணு யாரு பொண்ணு பேரு?
ஆ, கம்பா கம்பா கம்மிக்கா கம்மங்காளிக்கா.
ஆ தம்பிக்கா. ஏய் அம்பாள் அம்பிகா அம்பாலிகா.
அந்த மூணு பொண்ணு தான், அந்த மூணு பொண்ணுக்கும், அந்த மூணு பொண்ணுக்கும் தான் என்ன கொடுக்கறது.
ஆ அந்த மூணு பொண்ணுக்கும் ஆ ஆ. டேய் உனக்கு தானே அந்த மூணு பொண்ணு.
அந்த மூணு பொண்ணுக்கு தான் என்ன கொடுக்கறது.
ஆ யாரா?
இவனை கல்யாணமா போல, கல்யாணமா போல.
ஏய் மாப்பிள்ள அதோ வந்து நிக்கிற பாரு அவன் யாரு?
ஏய், ஆறாளு. ஏய், ஆறா மணி ஆளு. ஏய் ஏய்,
டேய் டேய் டேய்
முதல்ல என்ன பாக்குறியா? அவனை பாருடா.
சுஜில அடிக்கிறது மட்டும் பாரு.
வணக்கம் வணக்கம்.
பா
ஐஃபோன் அது.
இதுக்குடா இவர் இந்த நாடகம் வைக்க சொன்னாரா உன்னை பார்த்த?
ம்
ஏய், ஆறாளு.
ஏய் ஏன்டா கல்யாணத்துக்கு கோட்டம் குரங்கெல்லாம் வந்துக்குது, என்னடா இது?
அண்ணா டேய், அவர் வந்து ஏய் டேய், அவர் தான்டா டேய், டேய் அவர் தான்டா டேய், அவர் தான்டா இவரு.
எவர் தாண்டா? எவரு?
இல்ல, அவர் தானே இவரு.
இவர் தாண்டா எவரு?
அண்ணா, இன்னும் இந்த வந்து அம்பாலம்பி அம்பாளிக்கு திருக்கல்யாண நாடகம் இது.
ஏய், அடா நாடகம்
கல்யாணமாகாத கண்ணி கல்யாணமாகாத பொட்டை பிள்ளைங்க இருக்குதுங்களா, அதுக்கு சகடம் இருக்குதுன்னு ஆத்துல போயிட்டு வாழை மரத்தை வச்சு
போ போ முக்கியமான சீன்பா பாரு முழுக பாரு முழுக விட விட நாளைக்கு குரூப்ல போட்டுக்கலாம்.
இல்ல இல்ல, ஆமா.
கண்ணி வேசி சகடை கழிப்பாங்க. செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், சனி தோஷம், நாக தோஷம், மாங்கல்ய தோஷம்.
சைலன்சர் சைலன்ஸ் சைலன்சர்ப்பா.
புத்திர தோஷம் இருந்தா கூட
பங்கு உன் கால் வலிக்க
பாம்பு தோசை
இந்த நாடகத்தை பார்த்தால் அதெல்லாம் விலகி விடுவது ஒரு ஐதீகம்.
மாட்டடா, எட்ரா கொஞ்சம். இல்ல பத்துக்குதா? கால் வலிங்க.
அப்படிப்பட்ட இது ஒரு புண்ணிய சரித்திரம். அதனால அம்பாள் அம்பி அம்பாளுக்கு மூணு பெண்ணுங்களுக்கு கல்யாணம் நடைபெற போகிறது. நீங்க உங்க பேர் என்ன? மனமுண்டி. இது வந்து மனமுண்டி என்று.
மழை புண்டி.
ஐயோ புண்டியா? மனம் பூண்டி.
மனம் பூண்டியா?
இந்த புண்டில இந்த புண்டில
மனம் டேய் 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 ஏண்டா
டேய் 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 மனம் முடிக்கக்கூடிய இடம் தான் மனம் பூண்டி.
அதாம்மா புண்டி. இந்த புண்டில கல்யாணம் பண்ணாத.
ஏய்
நீ ஊரு பேரே சொல்ல சொல்ல கல்யாணம் மட்டும் சொல்லிட்டு போ.
டேய் சரி, மணமூண்டி கிராமத்தில் ஏண்டா
குமாரு ஆ
ஏய் என் துண்டு எங்கடா இருக்குது?
கடலை வாங்கினா, ஏய் கடலை விற்கிறவன்
ஆ
டேய் தலை தெரியணுமாண்டா ஃபுல்லா.
கடலை வாங்கினா காசு கொடு.
ஓய்யா
உண்ட என்னடா தெரியுது?
முறுக்கு வாங்கினா முறுக்கு வாங்கின காசு கொடு.
ஆமா, காசை கொடு.
எண்ணெய் வாங்கினா எண்ணெய் வாங்கின காசு கொடு. பொறி வித்தா என்னன்றது?
பொறி வித்த காசு கொடு.
பொறுக்கி காசு குடுறா.
கடலைக்கு காசு கொடு, எண்ணெய்க்கு காசு கொடு, மல்லாட்டிக்கு காசு.
இது எங்கேயோ பார்த்தேன்டா.
பொறிக்கு காசு கொடு.
ஆ இன்ஸ்டால பார்த்தேன்டா.
பொறிக்கு காசு கொடு.
யார பொறுக்கிய?
பொறுக்கி, ஏ பொறுக்கி,
இன்ஸ்டால இல்ல,
பொறிக்கு காசு கொடு.
யார பொறுக்கி?
படத்துல பார்த்தேன், வடிவேல் படத்துல.
யார பார்த்து போய்?
அட பொறிக்கு.
அண்ணா அண்ணா, எனக்கு உங்க மேல ரொம்ப பிரியம் வருதுண்ணா.
ஆ ஏ
இவனை லவ் பண்றியா?
அது என்ன இல்லையான்னு கேட்டா அண்ணா, மூன்று பெண்களுக்கு கல்யாணம் உத்தரவாதம்.
ஆ சரி.
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
ஆறு
அம்பாள் அம்பி அம்பாளுக்கு மூன்று கல்யாணம் செய்ய மணமகளாக வருகிற மூன்று பெண்களும் அண்ணா எனக்குடா எனக்கு அந்த மூணு பேரும்
ஆ உனக்கு
என்னடா இளையராஜா கூத்தாத்து பிள்ளைங்க ரெண்டு பேரும்.
அந்த மூணு பொண்ணுகளா எனக்கு சொந்த
என்ன தொந்தரவு பண்ணுவானுங்க மாமா.
மகன்.
ஓ அப்பா, ரொம்ப ஆழமான சொந்த மாட்டேங்கிறது.
அதனால அந்த பொண்ணுங்களை கல்யாணம் கட்டிக்க வர. நீங்க எங்க வரீங்க?
நான் மலையாளத்தரசன், புளியாங்கொட்ட ராஜன்.
ஆ சரி.
நான் மாப்பிளை. அந்த மூணு பொண்ணுங்க தான் என்ன கொடுக்குறது
ஆ ஐயோ ஐயோ, உனக்கும் கல்யாணமா? அடா நோ நோ நோ, கல்யாணம் மாப்பிள்ளை எல்லாம் வந்தா இந்த காலத்துல பொண்ணுங்க மாப்பிள்ளை விரும்புதுன்னா மெலிசா அழகா லட்சணமா இருக்கணும்.
எனக்கு. ஆ என்ன மாதிரி தான் இருக்கும்.
அப்படி இருந்தா ஓகே கொடுப்பாங்க. ஓகேன்னா
இதுக்கப்புறம் நான் மெல்லிசா எங்கடா போறது?
மெலிஞ்சாலும் நீ மெலிஞ்சாலும் என்னதான் பண்ண போற?
சரி நீ வர.
ஆ ஆ
மூணு பேரும் கல்யாண பந்தலுக்கு வருவதாக நாம எல்லாம் புறப்பட்டுட்டோம்.
சரி,
நாம இப்போ ஒரு கூட்டணியா சேர்ந்துருவோம்.
அது என்ன கூட்டணி?
கூட்டணி இருக்குதா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை பண்ணிக்கிறது, உதவி பண்றது.
ரைட்டு. ஆ
இப்ப நம்ம ரெண்டு கூட்டணி பண்ணிட்டோம்னா அந்த பொண்ணுங்க மாலை எடுத்தாந்து யாருக்கு பிடிக்குதோ மாலை போட்டுரும்.
ஆ சரி,
ஒரு வேளை அந்த பொண்ணுங்க உனக்கு மாலை போட்டுச்சுன்னா போட்டுட்ட பிற்பாடு கூட்டணி வேணுமே அப்படின்னு கூட்டியை உறுதிப்படுத்துறதுக்கு கூட்டணிக்காக நீ உனக்கு போட்ட மாலையை எனக்கு கொடுத்துடணும்.
எனக்கு போட்டாக்கா? ஆ ஏன்னா கூட்டணி அது சரி.
கூட்டணி ஆச்சே. ஆமா,
எனக்கு மாலை போட்டா உனக்கு வீட்டு கொடுத்துட்றேன்.
எனக்கு கொடுத்துடணும்.
சரி, உனக்கு மாலை போடுறேன்.
எனக்கு மாலை போட்டா அது எனக்கே தான்.
அப்புறம் மரத்தில் இருக்கிற கூட்டணி அது என்ன? எனக்கு போட்டா நான் வீட்டு போடுறது?
கூட்டணி என்னடா?
அந்த கூட்டம் எல்லாம் வேணாம்.
சரி அண்ணா, கல்யாண பந்தல் வந்து விட்டோம். அண்ணா அவ அண்ணா அந்த பொண்ணு இருக்குதே, அவ பார்த்துட்டு போனாலும் பார்க்காத போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
மூணு பொண்ணும் நீ பார்த்துக்கிட்டு கிடக்குறியாளா? நான் என்ன ஆளு?
நீங்க எப்படி
அவன் சிரிச்சுட்டு போனா அது சிரிக்காத போனாலும் நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
அப்பா செருப்பா சிரிச்சுன்னு இருப்பியா?
என்ன செருப்பால அடிச்சாலும் முறத்தால அடிச்சாலும் நான் வாங்கிக்கிட்டே.
அண்ணா பொன் வருகிறது. இவ யாருங்க?
ஏ,
ஏய் ஏய், யாரா நீ?
என்ன ஒரு என்ன ஒரு
நீ என்ன ஒரு என்ன ஆளை கேக்குற?
மலையாளத்தரசன் புளியா ஒட்டராஜன் மாப்பிள்ளை வந்துக்கிறேன்.
சரி, ஆ சரி,
டேய் டேய், நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி.
நீ
ஆ பாப்பீங்க கூட்டணி.
எப்படிப்பட்ட கூட்டணின்னு என்ன
எனக்கு மாலை போட்டா நான் விட்டு கொடுத்துருது,
என்கிட்ட கொடுத்துட்டோம்.
சரி,
அதுக்கு மாவட்டம் அவரோட சரி.
ஆமா.
அப்ப நான் போட்டேன். ஐ நீ என்ன ஊர்?
தில்லேகாஸ்தபுரம் எனது நாடு, எனது பெயரோ பீஷ்மாச்சாரி.
ஆ நிருபம் வந்தா வெத்தலை பாக்கு போன்ல ஆம்பளை இல்லை
இல்ல கிடையாது. இல்ல ஆம்பளைனா ஆன்லைன்லயா?
ஆன்லைன்
இல்ல,
எதுவுமே வரல.
மெயில்ல மெயில்ல வரலடா.
எதுவுமே இல்ல.
இந்த இந்த மிஷினு கார்டு
மிஸ் காலா மிஸ் காலா அதுவும் கிடையாது.
ஏடா எதுவுமே வரலங்கிற ஏடா ஒருத்தர்
ஏய் ஏய்
வெத்தலை பாக்கு இல்லை, அடைப்பாரு கிடையாது, கூப்பிட ஏய்
ஏய் ஏய், இவ்வளவு என்ன கேள்வி கேக்குறியே, உனக்கு பத்திரிக்கை வந்துச்சாடா?
எனக்கு
உனக்கு பத்திரிக்கை நான் கேக்குறேன் உனக்கு கேள்வி.
ஏய் ஏன் ஒரு ஆளுக்கு பதினாறு பத்திரிக்கை.
இவ்வளவு கேக்குறல உனக்கு. ஆ ஏண்டா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி ஒரே பத்திரிக்கை தான்.
ஆமா பாருங்க, எத்தனை பேர் படிச்சுக்கே போடுறான்.
உனக்கு மட்டும் எப்படி பதினாறு பத்திரிக்கை? ஓ, நீ பேப்பர் போறீங்க.
பொண்ணு பொண்ணு பொண்ணு
மாலை ஆடு வருகிறது.
பொண்ணு பூரா டீ குடிச்சிட்டு இருக்கு முதல்ல பொண்ணு மட்டும்.
தங்கை மாகாளா
தங்கை மார்களா, தங்கை மார்களா,
ஏ தங்கை மாகாளா ஏ தோகையாலே சென்று தங்கை மார்களா ஏ பொண்டாட்டி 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 ஏ பொண்டாட்டி சரணம் பொங்கால் பாதம் பொங்கால் பாதம் ஏ பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி
டேய் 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 டேய், உன்னை கூப்பிடுறாரு. ரெண்டு பேருக்கு தான் பொருத்தமா இருக்கு. அவனை பார்த்தா உனக்கு தான் பொருத்தமா இருக்கிற மாதிரி
பொடாடி
ஆஹா, ஐயோ வேணாம்.
ஆனா டேய் டேய் டேய், இது
அக்கா உருவத்துல ஒண்ணா இருக்கலாம், ஆனா பெருசா இருக்குது வேணாம்.
சரி
மணம்பூண்டியில கல்யாணம்.
அதான் புண்டில
ஏடா டேய் டேய்
ஏன் ஏங்க வர வந்திருக்கிறவங்க எவ்வளவு அழகா அமைதியா உட்காந்துருக்காங்க. நீங்க மட்டும் எழுந்து வந்து பொண்டாட்டின்றீங்களே, நீ ஆள் யாரு?
மலையாளத்து அரசு
ஓ மலையாளம்.
பேரு புளியாங்கொட்டை ராஜா.
பேர் என்ன?
புளியாங்கொட்டை
புளியங்கொட்டையா? வேப்பங்கொட்டைக்கு பலாக்கொட்டைக்கு என்ன வேணும்?
சித்த மக பெருமக்களை வேணும்.
டேய், நீ யாரு என்ன ஒரு என்ன வை மாதிரி வந்துட்டீங்கண்ணா?
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை உங்க உங்க மூணு பேருக்கு
என்னக்கா அது?
இப்பதான் நீ தராசுல நிக்கிற மாதிரி ரெண்டும் ஒன்னா நிக்குது.
தான், நான் உங்க மூணு பேருக்கு தான் என்ன கொடுக்கறது.
ஆ ஆ ஏய், மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணை கொடுப்பாங்க.
பொண்ணுதான் மாத்தி மாத்தி சொல்றேன்.
பொண்டாட்டி
டேய், பொண்டாட்டினா எத்தனை அடிப்படி? ஆய், அதை துறவு எடுத்து நான் போயிட்டு.
பொண்டாட்டி பாரு.
போடு.
ஏங்க நீங்க ஒரு நாட்டு அரசர், மாப்பிள்ளையே வந்திருக்கிறீங்க.
ஆ
சரி, எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க மாப்பிள்ளையே வந்திருக்கிறீங்களே, இங்க வந்திருக்க அம்பாள் அம்பிகை அம்பாளுக்கு மூணு பொண்ணு கல்யாணம்.
அண்ணா ஆமா
வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே சமையல் ரெடி ஆகுது, சாப்பாடு உண்டு.
ஆ
சாப்பிட்டு தான் இங்க இருந்து போக போறாங்க.
ஆமா.
ஆனா நீங்க மட்டும் எங்க நம்ம போற இடத்துல நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு வரும்பொழுது எச்சரிக்கையா கட்டு சோறு கட்டி தொங்க விட்டோம்.
ஆ ஐயோ எம்மா இத பார்த்துட்டீங்களா?
அவரு இருக்கா
ஐயோ
அது என்ன கண்ணுக்கு தெரியாத அடங்குது, மூட்டை அடங்கு, தரகாணி மூட்டாட்டம்.
ஏண்டி அவரு
ஐயோ
ஏய், அதை காட்டுறா முதல்ல.
காட்டு பாக்க மூணு நாள் ஆகுது கட்டி வச்சுக்கிறேன்.
எப்பா இது பொம்பளைக்கு பார்க்காத பொருள். அம்மா
நிறைய பொம்பளைங்க பார்க்காத பொருளா
கொச்சு பாலத்துல கட்டி
இது பொம்பளைக்கு பார்க்காத பொருள்
அது இல்லாத அது காட்டு என்கிட்ட.
பொம்பளைங்க பார்க்காத பொருளா என்னது அது?
பொருள் இது நாலு தலைமுறையா மாறாத சொத்து.
வா, உங்க சொத்தெல்லாம் வித்து சில்லறையா மாத்தி கட்டிட்டீங்க.
ஐயோ அது இல்லம்மா, என் பரம்பரை பரம்பரை சொத்துன்னா என் நாலாவது பாட்டனுக்கு ஏறு வாதம் இறங்கு வாதம்.
அக்கா அது என்னக்கா?
அது வியாதிடி.
அப்படியா?
அவனுக்கு என்ன பண்ணான்? என் பாட்டன் என் பாட்டனுக்கு அண்டாவாதம்.
ஆ சரியா போச்சு போ.
அந்த வாதம்
அவன் அப்படிதான் என் அப்பா பிறந்தான்.
உங்க அப்பா
எங்க அப்பாவுக்கு வர்றவாதம்.
விரவாதம்.
அந்த ரத்தத்துல தான் நான் பிறந்தேன்.
ஆ ஐயோ
எனக்கு நுர முடுக்கு வந்தேரோடி. அதனால
டேய்,
சரி, நீங்க இப்படி இருக்கிற ஒரே ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டும்னு தப்பி தவறி கல்யாணத்துக்கு வந்துட்டீங்க. சரிங்க, நீங்க ஒரு புறமா உட்காருங்க. நம்ம
ஏ என்னைக்குதான் மாலையை போட்டானோ.
அங்க
உனக்கு போடுறா ஒரு மரம் உனக்காக கிளையெல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன், மேலே ஏறி உட்காரு.
அண்ணா, இத அங்க திருக்கோயிலூர்ல முடிவெட்டுற கடையில போய் இதை கிளீன் பண்ணிடுவாங்க.
மூடி வெட்டுற கல்யாணம் கிளீன் பண்றான், கட் பண்ணிருத்த ஒரேடியா.
கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஏண்டா பஸ் ஸ்டாண்ட்ல பாக்குற பாத்ரூம் கிட்ட போஸ்ட் ஒட்டிக்குதே.
ஆமா
காய்கறிடா வித்தருவாரு அவரு, விட்டு ஆடுவாரு.
சயன்ஸ் சயன்ஸ்
நீங்க ஓரமா உட்காருங்க, நான் மாலை போடுறேன்.
என்ன இருக்குது?
உட்காருங்க, மாலை போடுங்க.
போடு மாலை.
தங்கைமார்களா, வந்திருக்கக்கூடிய அரசர்களுக்கு எல்லாம் வரவேற்பு கொடுக்கணும்.
சரிக்கா.
யார் யார் எந்த நாட்டு மன்னன் என்று கேட்க வேண்டும்.
ஆ ஆமாக்கா.
அதை உட்கார்ந்திருக்காரு அவர் யாரு? புது
ஆ பிளாஸ்டிக் பல்லு.
ஐயா இச்சகம் மதிக்க வந்த
அந்த நாலு பல்லு பிளாஸ்டிக்.
மா மாமலை படுத்த
ஆ விடு விடு, போயாச்சு போ. இச்சகம் மதிக்க வந்த வச்சிரம் முடி படைத்த
நிச்சயமா.
மன்னர் நீங்கள் யார் யார் என்று
ஐயா வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கமா.
நீங்க என்ன ஊரு? உங்க பேர் என்ன?
அது எனது நாடோ டில்லே கஸ்தாபுரம்.
ஆ
எனது பெயர் வீட்மாச்சாரி.
மகாங்க நான் சொல்ல சொன்னா
அப்படி பத்திரிக்கை வரல
பொறுமையா திருப்பி பல்லு இடிக்குது.
அம்மா வந்து பத்துனுங்கிறாரு.
பத்திரிக்கை வரல அவனுக்கு.
ஆ ஆ அசத்தவாதி.
அமருங்கள், நாங்க மாலை போடுறோம்.
சரி.
தங்கைமார்களா, கல்யாணத்துல எல்லாரையும் வரவேற்பு கொடுத்தோம்.
அக்கா
அதை வந்திருக்காரு மாப்பிள்ளையில வந்துக்கிறீங்களா?
யாரு மாப்பிள்ளைய வந்து
ஏய் டேய் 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 அது டேய் மாலை போட்டா கட்டிக்குவேன் எனக்கு சொல்ல.
ஏங்க எனக்கு ஆசை வந்து உன் மேல மாலை போட்டா என்ன கட்டிப்பியா?
மாலை போட்டா கல்யாணம் பண்ணிக்குவியா?
கட்டிப்பியா?
அவரை கட்டிக்கின்னு அவரை தூக்கி இடுக்கல வச்சு நீ போக வேண்டியது. சரி, அப்ப
ஏய்
சரி அப்ப இங்கே உட்காரு, ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்க?
ஒரு நாள் சாப்பாடு செலவு மட்டும் ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்பேன், சும்மாரு. செலவு பண்றியா?
ஆமா.
ஆ சரி.
அந்த பையன் பேர் பெரிய பேர் விளையாடுறான். அவன் மாப்பிள்ளை வந்துடுறான்.
ஆ
புளியம்பாயத்தில்லால உன் புடவை பார்த்தா நல்ல
எது?
ஏன் புளியம்பாயத்தில்லால உன் புடவை பார்த்தா நல்ல இல்ல.
ஆமா, அதுக்குள்ள ஒரு பாட்டு கண்டுபிடிச்சிட்டாப்புல.
என் புடுக்கு கண்ணு ஓட்ட என்ன ஏன்னு கேட்டு
நான் பாட்டுக்காரன் பாரு.
அண்ணா அண்ணா அண்ணா
ஏன் கொய்யா போயா தில்லால உன் கொண்டைய பார்த்தா நல்ல.
டேய் இவ கொண்ட இவ கொண்ட நானா கொண்ட போடுறியம்மா.
ஏன் கொய்யா போயா தில்லால
கொண்டைய பார்த்தா நல்லா இல்ல.
என் பொட்டை கண்ணாடி ஓட்ட என்ன ஏன்னு கேட்டு.
போச்சுடா.
சரி தங்கைமார்களா, இப்படிப்பட்ட எல்லாரும் நிறைந்த சபையில எல்லாரும் சிரிச்ச முகத்தோடு எவ்வளவு மகிழ்ச்சியா
பொட்டு ஓட்டையா.
அண்ணா
கல்யாணத்தை பாக்குறாங்க.
ஆமா ஆமா.
இந்த சபையில முக்கியமான ஒரு ஆளை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்.
புளியங்கோட்டண்ணா.
யாருப்பா?
யாருக்கு அது?
புளிய மாட்டான்.
ஓ புளியங்கோட்டண்ணா, இது மணம்புண்டி.
ஆ மாட்டே புண்டே
ஏய் மணம்புண்டியில
பைத்தியமாடா நீ மாட்டு.
நேரா உட்கார, நல்லா ஸ்டடியா உட்கார.
கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை வந்திருக்கு.
நான் தான் மாப்பிள.
எனக்கு என்ன தெரியுமா
இரு இரு, வீடியோ பாரு. அந்த வயசுல போயிட்டு
ஆ
டேய் கட்டுனா அவள கட்டணுண்டா,
நீங்க எங்க இருந்தீங்க மண்ணா?
படிக்கிறேன்.
கட்டுனா அவள கட்டணுண்டா, இல்லன்னா கட்டினவன் தாளை தொட்டு கும்பிடணுண்டா.
இல்லனா
ஆ
அது எவனோ மாலா தங்கி விடுற
நீங்களா எப்படி
கட்டானா எவள கட்டுனுண்டா நண்டா கட்டானா எவள கட்டுனுண்டா
கட்டுத்தந்தத்தின்
இல்லன்னா
இல்லன்னா கட்டானவன் பொண்டாட்டி அழுத்துன்னு ஓடணுண்டா.
அப்படின்னா அண்ணா அண்ணா மாலை போடுகிறது.
சரி தங்கைமார்களா, முக்கியமான ஆளை அறிமுகப்படுத்தணும்னு சொன்ன யாரு தெரியுமா?
அம்பாள் அம்பி அம்பாளுக்கு அக்கா யாருக்கு அது?
யாருக்கு அது?
நம்ம மூவருக்கு தாய் மாமன், சாலுவ சாலுவ தேசத்து மன்னன், நம்ம அம்மா கூட பிறந்தவர்.
நம்மளுக்கு மாமா இருக்காங்களா? ஆ அப்படியா?
அவரு இந்த சுயவரத்துக்கு வந்திருக்காரு.
ஆ
முதல்ல ஒரு பெண்ணா,
ஏய், அப்பேற்பட்ட ரெண்டுக்கே எங்க மாமி ஓடி தெரியுமா?
நான் இதுவரையில பார்த்தது இல்லைக்கா அவரை.
அதாவது பொண்ணா நம்ம புறப்பட்டு வெளியே போகும்பொழுது எல்லா பெண்களும் அம்மாங்காருடைய ஆசீர்வாதத்தோடு தான் கல்யாணம் நடக்கணும்.
ஆ ஆமா.
அதனால நம்ம தாய் மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிறகுதான் மாலை
ம்
ஜென்ரல் மேஸ்திரி, புத்தர் மேஸ்திரி, கார்பரேட்டர் மேஸ்திரி
போட்டு மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கணும். எல்லா மேஸ்திரிங்க இருக்கிறாங்களா?
இந்த ஊர்லயே
ஆமா, மாமாவை போய் வந்தன வழிபாடு செய்து ஆசீர்வாதம் பெற்று வருகிறோம்.
சரி,
நான் கூப்பிடுறேன்.
வாடா, டேய், டேய், போயிடா.
டேய் அடிச்சிட போறேன் போடா.
நீ உட்காருங்க, அவசரப்படாதீங்க. ஓஹோ மாமா,
ஏமா
ஆனா காசு வரலண்ணா, எதுக்கு நான் அப்புறம் அப்புறம் பாருண்ணா.
ஓஹோ மாமா,
எல்லாம் மாமன் சூத்த காட்டுறாரு.
மாமானு கூட திரும்பி உட்கார்றாரு.
அது
அது என் மேல ஒரு தனி கோபம்.
பிளாஸ்டிக்.
என்ன கோவம்னா, ஏற்கனவே நான் சொன்னேனே, அவருக்கு எனக்கு பாடகசாலையில படிக்கும் பொழுது சத்திய வாக்கு உண்டு.
சரி,
சத்திய வாக்கு இருக்கும் பொழுது என்னை தவிர்த்து விட்டு மற்ற பொண்ணுக்கு நிருபம் கொடுத்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பாரு. பொதுவா மூணு பொண்ணுக்கு கொடுத்ததுனால அந்த கோபம் அவருக்கு இருக்குது.
நீ பத்தில கொடுத்த
நான் எதுக்காக நான் எதுக்காக கொடுத்துருக்கிறேன்? ஐம்பத்தாறு நாட்டு அரசர் முன்னிலையில அவருக்கு மாலை போட்டு கணவனா தேர்ந்தெடுக்கணும், மாமனுடைய பெருமையை ஓங்க வைக்கணும்னு தான் நான் இந்த ஏற்பாடு
கை கொஞ்சம் நவுத்து வெட்டி கூடாடா.
அம்மா ஆசை
செய்தேன். ஆசைப்பட்டு தான் நான் செய்தேன். அதை
எப்ப குடிப்பா கொஞ்சம்.
அவன் தான் சத்தியம் கொடுத்துக்கிறவன்.
அதை புரிஞ்சுக்காத அப்படி திரும்புறாரு. சரி, திரும்பினாலும் நம்ம பின்னாடி இருந்து அவருக்கு வணக்கம் கொடுத்துருவோம்.
உனக்கு
எனக்கு சாணசீல போட்ட மாமா, தாயாருடன் பிறந்த மாமா, சாணசீல போட்ட மாமா, தாயாருடன் பிறந்த மாமா, இந்த தையாராலும் வந்தானம் செய்வேன் எனது மாமா, இந்த தையாராலும் வந்தானம் செய்வேன். சரி, அவர் என்கிட்ட பேசுறதுனால பரவாயில்ல. அம்பிகா வாடி, மாமா கிட்ட நான் போனேன், அவர் என்கிட்ட பேசல.
அக்கா சரி, பேசலையா?
இருந்தாலும் என்கிட்ட பேசலனாலும் உங்ககிட்ட கண்டிப்பா பேசுவார்.
ஆ
ஏன்னா உங்க மேல எல்லாம் ரொம்ப பாசத்தோடு இருப்பாரு.
அப்படியா?
நானும் மாமன் தான்,
டேய் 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 உக்காந்துடா.
வாய் பிறந்தப்பா, டேய், ஒண்ணு மேலதான் இந்த ஆத்து ஓரத்துல பூரா பண்ணி
நானும்
நோ.
வாய்.
ஆ அம்பிகை, ஆ
சரிக்கா, அப்ப நான் போய் பார்க்கணுமா?
நீ போயிட்டு மாமா கிட்ட ஆசீர்வாதம் நீ போடி.
ஓஹோ மாமா,
அம்பிகா
ஆமா என்கிட்ட பேசுறாரு. டேய் ஆ
அம்பிகா அத வந்திருக்காரு. அவனு மாப்பிள்ளையெல்லாம் வந்திருக்காரு.
ஆ அவங்க
எல்லாரும் மாப்பிள்ளை தான் வந்திருக்காங்க பொண்ணு வேணும்னு. ஆனா அவரு மாப்பிள்ளை தான். அவரு போட்டிருக்கிற பனின்னு லிங்கி சட்டை இதெல்லாம் என்னது கிடையாது.
உன்னை யாரும் கேட்டாங்களா?
தேவி அம்பிகை அம்பாளிகை, நீங்கள் இருவர்களும் நலமாக வாழ்வீர்கள்.
அப்படியா? ஆ சைலன் சைலன்.
வாங்கணும் போட பொத்து தான் கிடக்குதா?
நீங்கள் தாயாருடன் பிறந்த
பொத்து எக்கச்சக்கமடா.
சாய்பாபா உந்தன் பாதம்.